Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: நேர்மையான நோக்கங்கள் தேவ குரலை கேட்க வைக்கும். ஆதார வசனம் 2 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 5வது வசனம். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள், உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள். ஆவியில் எளிமையுள்ளவர்களே, நம்முடைய நோக்கங்கள் தேவனுக்கும் நம்முடைய இதயத்துக்கும் மட்டுமே தெரியும். நாம் பேசுகிற பேச்சுக்கள், அதன் அடிப்படையில் செய்கிற காரியங்கள் எல்லாம் தேவன் இதை அறியார், காணார், யாருக்கும் தெரியாது என்பதை பறைசாற்றுகிறது போல தோன்றுகிறது. அவருடைய காந்திக்கு மறைவானது ஏதுமில்லை. எண்ணங்கள் உண்டாகும் முன்னே அவர் அறிவார். நாவிலே சொல் பிரபாவம் முன்னே தேவன் அதை அறிவார். இதை நாம் திண்ணக்கமாக நாம் அறிந்திருத்தல் அவசியம். சில சமயங்களில் நமக்கு கூட அதை தெரிவதில்லை. அவற்றை உணராமலே வாழ்ந்து வருகிறோம். காரணம், அவைகளை கண்டுபிடிப்பதற்காக நாம் நம் இருதயத்தை சோதித்து பார்ப்பதில்லை. அங்கே அவைகளை தேடுவதும் இல்லை. அடுத்தவருடைய இருதயத்தை சோதிப்பிலேயே மும்முரமாக இருந்து விடுவதால் அதில் தவறுகிறோம். பல சமயங்களில் நாம் எதை செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று உணர்வு ஏதுமின்றி வெறும் பழக்க தோஷத்திலேயே அவளை செய்து வருகிறோம். நாம் எதை செய்தாலும் அதன் உள்நோக்கம் என்ன என்பதில்தான் தேவன் அக்கறை கொள்ளுகிறார். ஆம், நாம் என்ன செய்கிறோம் என்பது அவர் உள்ளத்தை கவருவதில்லை. ஆனால் நாம் எதற்காக அதை செய்கிறோம் என்பது மட்டுமே அவர் உள்ளத்தை தொடுகிறது. 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரத்தில் சவுல் சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு காத்திராமல் சர்வாங்க தகன பலியிட்டான் தேவனுக்கு. பலியிடுதல் கர்த்தருக்கு விருப்பம்தானே. ஏன் இதில் கர்த்தர் கோபம் கொண்டார்? அவரது உள்நோக்கம், சவுலுடைய உள்நோக்கம் மக்களை பற்றியதாக இருந்தது. மக்கள் தன்னை விட்டு பிரிந்து போய்விடுவார்களோ என்று பயந்து மக்களுக்காக செய்தான். 1 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். 2 நாளாகமம் 26ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் உசியா ராஜா தூப பீடத்தின் மீது தூபம் காட்ட கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசித்தார். கர்த்தர் அவனுக்கு முன் நெற்றில் குஷ்டம் வரச் செய்தார். ஏன்? நல்லதுதானே செய்தார். அவனது உள்நோக்கம் சரியில்லை, பெருமை வந்துவிட்டது. ஆசாரிகள் மாத்திரமே செய்யக்கூடியதை அவனது பெருமையால் துணிந்து செய்தான். நான் ராஜா, யார் என்னை தடுக்கக்கூடும் என்றான் என்று அந்த நோக்கத்தில் செய்தான். உள்ளத்தையும் இருதயத்தையும் சோதிக்கிற கர்த்தர் அவர் யாருக்காகவும் பிரமாணத்தை தான் நியமித்த நியமங்களை மாற்றுவதில்லை, வளைப்பதில்லை, உடைப்பதில்லை. நம்மை சுற்றியுள்ள மனிதர்கள், நாம் செய்வதை பார்க்கிறவர்கள் வேண்டுமானால் நாம் எதை செய்கிறோம் என்பவைகளால் மனம் கவரப்படலாம். ஆனால் நமது நோக்கங்கள் நேர்மையாக இருந்தால் மட்டுமே அதை தேவனுடைய உள்ளத்தை தொடுகின்றன. நாம் ஒருவரை கனப்படுத்துவது, மரியாதை செலுத்துவது, கொடுப்பது இவைகள் பின்னால் இவர்கள் நமக்கு உதவுவார்கள் என்றோ அல்லது தொந்தரவு பண்ணாமலேயாவது இருக்கட்டும் என்றோ, 4 பேரிடத்தில் நம்மை பற்றி நல்லதனமாக சொல்லுவார்கள் என்றோ உள்நோக்கம் வைத்து கொண்டு செய்தால் அவர்களுக்கு வேண்டுமானால் அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தேவன் அறிவார். தேவன் இதில் பிரியப்படுவது இல்லை. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 13-15 வசனங்களை மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றன.
நாம் தேவ வார்த்தைகளை கொண்டுதான் சுய பரிசோதனை பண்ணிக்கொள்ள வேண்டும். அந்த வசனங்களை சொல்லுகிறேன். அவன் அவனுடைய வேலைப்பாடு வெளியாகும், நாளானது அதை விளங்க பண்ணும். ஏனெனில் அது அக்கினியிலே வெளிப்படுத்தப்படும். அவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்கினியானது பரிசோதிக்கும். அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான். அதுவும் அக்கினியில் அகப்பட்டு தப்பினது போல் இருக்கும். 1 கொரிந்தியர் 3:13-15. நமது சரீரத்தை வருடந்தோறும் செக்கப் பண்ணுகிறோம். காது, கண், இருதயம், ரத்தம் இவைகளை அவ்வப்போது சோதித்தறிகிறோம். நல்லது. நமது உள்ளத்தை தேவ வார்த்தையை கொண்டு நாமே உய்த்து ஆராய்ந்து கொள்வது நல்லது. 1 தெசலோனிக்கேயர் 5:22 வசனம் இதைத்தான் சொல்லுகிறது. மேற்கண்ட வசனங்கள் கற்றுக் கொடுக்கும் நியதிகள் நாம் தேவனோடு சஞ்சரிப்பதற்கும் பிற மனிதர்களோடு பழகுவதிலும் நமக்கு பெரிதும் உதவுகின்றன. நாம் தேவனுக்கு முன்பாக நேர்மையான நோக்கங்களோடு வாழ வேண்டும் என்ற உறுதியை நாம் மனதில் வளர்த்து கொண்டு வாழ்ந்து நிலைத்திருந்தால் பெரும்பாலான துயரங்கள், வேதனைகள் வரும் முன்னரே தவிர்த்து விடலாம். வெளிப்படுத்த 2:10 சொல்கிறது, நீ மரண பரியந்த உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். கேட்டீர்களா? இயேசு மனுஷர் உள்ளத்தில் என்னவெல்லாம் ஒளிந்திருக்கிறது என்பதை அவர் எப்போதும் எல்லா காலத்திலும் அறிந்திருக்கிறார். அவர் இன்றும் அப்படியே தான் இருக்கிறார். நாம் மனுஷனை ஏமாற்றலாம், தேவனை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. ஒரு நாளை எடுத்துக்கொண்டு நேர்மையான உள்ளத்தோடு வாழ்ந்து காட்டுவோம். பின் அடுத்த நாள், பின் அடுத்த நாள், இவைகள் நேர்மையாக இருக்க பழக்கப்பட்டுவிடும். நம்முடைய பண்பாகிவிடும். நம்முடைய நேரம் விரயமாகாமல் பாதுகாத்து கொள்ளலாம். இதை பயிற்சி முயற்சி நம்மை உள்ளான மனிதனை பலப்படுத்தும். தேவ குரல் தெளிவாக கேட்கும். ஏன் இன்றே ஆரம்பிப்போம், தேவனை தரிசிப்போம், ஜெபிக்கலாம். மனிதன் முகத்தை வெளி தோற்றத்தை பார்க்கிறான், நீரோ உள்ளத்தை பார்க்கிறவர். உமக்கு முன்பாக தைரியமாக உமது வசனத்தை பிடித்து கொண்டு வர நிற்க, உள்ளத்தை தூய்மையாக்கி நேர்மையாக்கி கொண்டு நிலைத்திருக்க விரும்புகிறோம். உதவி செய்யுங்கப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.